Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன டிஷ்ஷை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, இட்லி தோசை மற்றும் சாதத்துக்கேற்ற idli sambar எப்படி எளிமையான முறையில் செய்வது சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்படியே நம்ம வீடியோக்கும் ஒரு லைக் போட்டுங்க. ஸோ வாங்க வீடியோ போகலாம். idli sambar செய்ய முதல்ல ஒரு குக்கர் எடுத்துங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து துவரம் பருப்பை எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 1 ஹவருக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதையும் சேர்த்துங்க. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் அதையும் சேர்த்துங்க. ஒரு 3 வெங்காயம் போதும். அதுக்கப்புறம் 3 தக்காளி அதையும் சேர்த்து துண்டு துண்டு நறுக்கி அதையும் போட்டுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து கேரட் மற்றும் பீன்ஸ் அதையும் சேர்த்துங்க. நெல்லிக்காய் சைஸில் புளி அதையும் கொஞ்சம் சேர்த்துங்க, ஏன்னா புளிக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் மற்றும் sambar தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் தேவையான கேற்ற போல் நீங்கள் வந்து சேர்த்துங்க. சேர்த்து முடித்த உடனே அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து முடித்த உடனே அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து தண்ணீர் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண உடனே அதுக்கப்புறம் காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கங்க. எல்லாமே செக் பண்ணி முடிஞ்ச உடனே குக்கர் மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் விட்டுடுங்க. திறந்து பார்க்குறேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே மிக்ஸ்அப் ஆகிட்டு எல்லாமே வெந்து கரெக்டாக வந்திருக்கு ஒரு குழம்பு sambar போல். இதுக்கப்புறம் இந்த குழம்பை வந்து தாளிக்கணும். அதுக்கு ஒரு கடை எடுத்துங்க. கடை நல்லா காஞ்சி வந்த உடனே பார்த்தீங்கன்னா எண்ணெயை தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த உடனே தேவையான அளவுக்கு வந்து வெந்தயம், சீரகம், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துட்டு அதை கூட தேவையான அளவுக்கு வந்து கறிவேப்பிலை சேர்த்துங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கலரி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி குக்கரில் செஞ்சு வச்சிருந்த sambar அதையும் சேர்த்துங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. இந்த டைமில் இட்லி தோசைக்கு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இட்லி தோசை சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் பரிமாறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிஷ்ஷை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.